அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club நடத்தும் ஆறு மாத தஜ்வீது வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்று வகுப்பு பதினாலு பார்க்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் லெட்டர்ஸ் பாத்தீங்கன்னா மூணு, ஃப, த, வ. இது வந்து நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் ஃபர்ஸ்ட் நுனி நாக்கினுடைய செட்டு மூணு எழுத்துக்கள் ஃப, தல், வ. அடுத்த செட் ஆஃப் லெட்டர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அதுவும் நாக்கினுடைய நுனி பகுதி. நாக்கினுடைய நுனி பகுதிக்கு ரசலிசான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுல பாத்தீங்க அப்படின்னா த, மேல் பற்களின் வேர்களை நாக்கின் நுனியால் தொடவும். இங்க இருக்க பிக்சர் பாருங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த பிக்சர்ல ப்ளூ கலர்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நுனி நாக்கு. அது வந்து எங்க இருக்கு? பல்லோட விளிம்பு கிடையாது, பல்லுக்கு உள்ள மேல வேர் இருக்கும் பாத்தீங்களா, அந்த வேர்கள்ல போய் தொடுது. அப்ப த, நீங்க உச்சரிச்சு பாருங்க, நீங்களே மியூட் போட்டு த த, அத நாக்கினுடைய நுனியால் அதை போய் தொட்டுட்டு வந்துரும், ஓபன் ஆயிரும். த தொட்டுட்டே இருக்காது. த வந்து த. அப்போ த அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மேல் பற்களினுடைய வேர்களை நம்ம நாக்கினுடைய நுனி வந்து என்ன பண்ணுதுன்னா போய் தொடுது. சரிங்களா? இப்போ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா தல். தல் பாத்தீங்கன்னா இதுவும் அதே இடத்தை தான் தொடுது, ஆனா சப்தம் கொஞ்சம் வித்தியாசப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் த த, கொஞ்சம் தடிப்பமா சொல்லணும், கொஞ்சம் தடிப்பமா சொல்லணும். த த த த த தல் தல் த தல். சரிங்களா? அடுத்த லெட்டர் பாத்தீங்கன்னா தோ. இதோட மேல நொக்தா புள்ளி வச்சிருந்ததுக்கு என்ன சொன்னோம்? வா அப்படின்னு சொன்னோம். இது வந்து தோ. இப்ப மேல ஃபர்ஸ்ட் லெட்டர் எழுத்து பாத்தீங்க அப்படின்னா த. இப்ப நம்ம மூணாவதா இருக்கக்கூடிய எழுத்து பாத்தீங்கன்னா தோ. இப்ப நீங்க தோ அப்படின்னு அதை ஹெவியா சொல்லிடக்கூடாது. இந்த ரெண்டு எழுத்தையும் நீங்க வாசிக்கிறப்ப வித்தியாசம் தெரியணும் நமக்கு. இது இது வந்து ஓகே த, இது வந்து தோ அப்படின்னு வாய் நிரம்ப சொல்லணும் ஹெவி லெட்டர்ஸ. சரிங்களா? அப்ப தோ என்னன்னு பாத்தீங்கன்னா நாக்கை தடிமனாக்கி மேல் ஈரை தொட்டு கொள்ளுங்கள். இப்போ முன்னாடி இருக்கக்கூடிய தேக்கும் தேலுக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா த அப்படிங்கிறப்ப நுனி நாக்கு தான் போகுது, அப்படி ஷார்ப்பா போய் டச் ஆகுது, த தன்னு சொல்லிட்டு. ஆனா பாக்கு வந்து நாக்கு நல்லா தடிமனாக்கி போ போ அப்படிங்கிறப்ப ஹெவியா இருக்கணும். அதே இடங்கள் தான், ஆனா சப்தங்கள் வித்தியாசப்படுது. நல்லா பாத்துக்கோங்க, சின்ன சின்ன ஸ்லைட் டிஃபரன்ஸ் தான், ரொம்ப பெரிய அளவுல கிடையாது. நம்மளுடைய நாக்கை தடிமனாக்கி அதே மேல் ஈறுகளை வந்து தொடணும், மேல் பற்களினுடைய ஈறுகளை தொடணும். ஆனா இது ஹெவியா இருக்கணும், ஏன்னா இது ஹெவி லெட்டர். தோ த தல் தோ த தல் தோ. சரிங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான வகுப்பு முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய இமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் பத்தாம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் ஐந்து நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் இருநூறு மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.